எனக்கு உண்டான காயம் அது தன்னால ஆறிடும். அது என்னமோ தெரியல, என்ன மாயமோ தெரியல, எனக்கு ஒண்ணுமே ஆவறதில்ல.
மருந்து போட்டுருப்பீங்க.
இல்ல, இதை எழுதிக்க. நடுவுல நடுவுல மானே தேனே பொன்மானே இதெல்லாம் போட்டுக்கணும். இந்த பாரு, எனக்கு என்ன காயணும்னா என் உடம்பு தாங்கிடும்.
கண்டிப்பா தாங்கும்.
ஏன்னா நீ பெரிய உடம்பு. அதனால அபிராமி அபிராமி அதையும் எழுதணுமா?
அதையும் எழுதணுமா?
அதை நீ கேட்கணும்னு கேட்கல, நானே சொல்லிட்டேன்.
இவ்வளவு எழுதுற எனக்கு அதை மாத்திரம் எழுத தெரியாதா?
இது காதல். காதல். என் காதல் என்னன்னு சொல்லாம ஏங்க ஏங்க அழுகையா வருது. ஆனா அத அழுது ஏன் சோகம் உன்னை தாக்கிடுமோ அப்படின்னு நினைக்கும் போது வர்ற அழுக கூட நின்றுது. மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது. புனிதமானது.
உண்டான காயம் இங்கு தன்னாலே ஆறி போன மாயம் என்ன? பொன்மானே பொன்மானே.
அபிராமியே தாலாட்டு சாமியே நான் தானே சிவகாமியே சிவனில் நீயும் பாதையே அதுவும் உனக்கு புரியுமா? சுவலாலி லாலியே லாலி லாலியே அபிராமி லாலியே லாலி லாலியே அபிராமியே தாலாட்டு சாமியே நான் தானே தெரியுமா? உனக்கு புரியுமா?